கிழக்கு மாகாண மக்களின் உயிருடன் விளையாட வேண்டாம், மருத்துவர்களை எச்சரிக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா.
கிழக்கு மாகாணத்துல இன்றைக்கு நீங்க இந்த ஸ்ட்ரைக்கை நிப்பாட்டியிலேண்டா புதன்கிழமை கிழக்கு மாகாணத்துல வைத்தியர்கள் இந்த ஜிஎம்ஓ என்கிற தொழிற்சங்கத்துக்கு எதிராக மிகப்பெரிய மக்கள் போராட்டம் ஒன்று வெடிக்கும் என்று தெளிவா சொல்றேன். அது காது வெடிக்குதோ உங்களுக்கு வெடிக்குதோ இல்லையான்றதை புதன்கிழமை பார்ப்போம். மூன்று நாள் ஸ்ட்ரைக் என்று போட்டுருக்கிறீங்க, சனத்தோட விளையாடுறீங்க, சனத்தோட உயிரோட விளையாடுறீங்க. இதுக்கு நாங்க படிக்கல, உங்களோட மனச்சாட்சியை தொட்டு மற்ற வைத்தியர்கள் எல்லாம் வேலைக்கு போகணும். இல்ல நீங்க கூத்தளிப்பீங்களா இருந்தா பாரபட்சம் இல்லாம வைத்தியர்கள் கிழக்கு மாகாணத்துல பெரிய பிரச்சனை எதிர்நோக்க வேண்டி வரும். பேருந்து ரோட்ல இருந்து அள வேண்டாம், இல்ல இல்ல நாங்களும் நாங்களும் வேலைக்கு போனாங்க எங்களுக்கு அடி விழுந்துட்டு தெளிவா சொல்றேன் உங்களுக்கு. வைத்தியர்கள் ஸ்ட்ரைக் பண்ற அந்த கூத்தை ஜிஎம்ஓ அடிக்கிற கூத்துக்கு யாரும் சப்போர்ட் பண்ண வேண்டாம். அநியாய மக்களுடைய உயிர். ஆனா உங்களுடைய பிரச்சனை பிரச்சனை உண்மையாக இருந்தால் அது கூட கதைக்கிறதுக்கு நான் தயாரிக்கிறேன். மக்களோட விளையாட வேண்டாம். பாராளுமன்றத்தில் கதைச்சு அந்த பிரச்சனை தீர்க்கிறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். வேணுமெண்டா ஜிஎம்ஓ சார்பாக கதைச்சு கூட உங்களுடைய பிரச்சனை என்ன சொன்னீங்கன்னா நான் கதைக்கிறது இருக்கேன். ஆனால் இந்த பத்தொன்பது இருபது இருபத்தொன்று மூன்று நாள் ஸ்ட்ரைக் அறிவிச்சிருக்கிறீங்க. இன்றைக்கு சனம் படு மோசமாக கஷ்டப்படுறது கிழக்கு மாகாணத்துல. இந்த கஷ்டப்படுற வேலையை இந்தியோட நிப்பாட்டி கொள்ளுங்கோ. இல்லை என்று சொன்னா இன்றைக்கு நீங்க நிப்பாட்டி இல்லைன்னா நாளைக்கு நான் பாராளுமன்றம் முடியும் வரைக்கும் பார்ப்பேன். புதன்கிழமை இந்த ஜிஎம்ஓக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் இருக்கிறது.
திருகோணமலை நகரில் உள்ள சர்ச்சைக்குரிய புத்தர் சிலையை இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு புலிகளின் தலைவர் பிரபாகரனிடம் சண்டையிட்டுத்தான் பாதுகாத்தோம். தற்போதைய நிலையில் அரசாங்கத்தில் மற்றும் கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தில் இருக்கும் பிரபாகரன்களிடம் இருந்து இந்த சிலையை பாதுகாக்க போராட்டம் நடத்த வேண்டியுள்ளது. இது மிகவும் கவலைக்குரிய நிலையாகும். இவ்வாறு முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார்.
මේ බුදු පිළිමය ආරක්ෂා කරගන්න අපිට පුළුවන් වුණේ ප්‍රභාකරන්ගේ. ප්‍රභාකරන් එක්ක සටන් කළා තමයි අපි තිරුකුණාමල නගරේ බුදු පිළිමය ආරක්ෂා කළේ. දැන් අපිට මේ අවස්ථාවේ මේ බුදු පිළිමය ආරක්ෂා කරන්න අපිට රජයේ ඉන්න සහ වෙරළ ආරක්ෂක දෙපාර්තමේන්තුවේ ඉන්න ප්‍රභාකරන්ලගෙන් එක්ක සටන් කරන්න වෙලා තියෙනවා. ඒක හරිම ශෝචනීය තත්ත්වයක්.
கொழும்பு கொம்பனி தெருவில் புதிய மேம்பாலம் ஒன்று இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாநகர சபையின் மேயர் ராய் கேலி பல்தசா மேம்பாலத்தை திறந்து வைத்துள்ளார். மூன்று தசம் இரண்டு பில்லியன் ரூபாய் செலவில் முன்னூற்றி இருபத்தி ஒரு மீட்டர் நீளமும் பதினோரு மீட்டர் அகலமும் உடைய இந்த பாலம் இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. திருகோணமலையில் புத்தர் சிலை வைப்பு நான்கு பௌத்த பிக்குகளுக்கு விளக்கமறியல் நீடிப்பு. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பான வழக்கில் கஸ்ஸப தேரர் உட்பட நான்கு பௌத்த பிக்குகளுக்கு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை போதிராஜ விகாரையில் புத்தர் சிலையை வைத்ததன் மூலம் கடலோர பாதுகாப்பு சட்டங்களை மீறியதாக கூறி கைது செய்யப்பட்டு பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பலாங்கொட கசப தேரர் உட்பட நான்கு பௌத்த பிக்குகள் மற்றும் ஐந்து பேர் மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பான வழக்கு இன்று காலை திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் குறித்த விளக்கமறியல் நீடிப்பு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர, பௌத்த மத சங்கங்களது பிரதிநிதிகள் மற்றும் சட்டத்தரணிகள் என பலர் இன்றைய தினம் குறித்த வழக்குக்கு வருகை தந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தினமும் எகிறும் தங்கத்தின் விலை பவுன் ஒன்றின் விலை நான்கு லட்சத்தை நெருங்குகிறது. இன்றைய தினம் இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு மூவாயிரம் ரூபாயால் அதிகரித்துள்ளதாக அகில இலங்கை நகையக வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. தற்போதைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு மூன்று லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபாயாக விற்பனை செய்யப்படுகின்றது. இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு மூன்று லட்சத்தி நாற்பதாயிரத்தி நானூறு ரூபாயாக விற்பனை செய்யப்படுகின்றது. ஐந்து லட்சம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கும் பணிகளில் இருந்து விலகும் கிராம அலுவலர்கள் வெளியான முக்கிய அறிவிப்பு. டித்வா புயலினால் பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளுக்காக அரசாங்கத்தினால் வழங்கப்படும் ஐந்து லட்சம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கும் பணிகளில் இருந்து இன்று முதல் விலகிக் கொள்ள கிராம உத்தியோகத்தர்கள் தொழிற்சங்க கூட்டமைப்பு தீர்மானித்துள்ளது. குறித்த கொடுப்பனவுகளை வழங்குவதற்காக வெளியிடப்பட்டுள்ள சுற்றறிக்கையில் உள்ள குறைபாடுகள் காரணமாகவே இந்த தீர்மானத்தை எடுத்ததாக சங்கத்தின் இணைத் தலைவர் நந்தன ரணசிங்க குறிப்பிட்டுள்ளார். வவுனியாவில் குளத்தில் மூழ்கி மாணவன் உயிரிழப்பு. வவுனியா கோவில் புதுக்குளம் பகுதியைச் சேர்ந்த நான்கு மாணவர்கள் மயிலங்குளம் குளத்திற்கு நேற்று மாலை நீராட சென்றுள்ளனர். இதன்போது மாணவர்கள் குளத்தில் குளித்துக் கொண்டிருந்த போது ஒரு மாணவன் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கோவில் புதுக்குளம் பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு வயதுடைய சிவலிங்கம் டனுஷியன் என்ற உயர்தர வகுப்பு மாணவன் என தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கடும் குளிருடனான காலநிலை தொடரும், அவதானமாக இருக்குமாறு கோரிக்கை. வடக்கு கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளிலும் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி வரை மாலை ஆறு மணி முதல் காலை ஆறு மணி வரை கடுமையான குளிரான வானிலை நிலவும் வாய்ப்புள்ளது. இந்த காலப்பகுதியில் உணரக்கூடிய வெப்பநிலையின் அளவு பதினாறு பாகை செல்சியஸ் வரை நிலவுவதற்கு சாத்தியம் உள்ளது. இது முதியோர், குழந்தைகள், நோயாளர்கள் மற்றும் குளிருணர்திறன் உள்ளவர்களுக்கு அசௌகரியத்தையும் சிலருக்கு பாதிப்புகளையும் ஏற்படுத்தக்கூடும். ஆகவே அவதானமாக இருக்குமாறு யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா எச்சரிக்கை விடுத்துள்ளார். கிழக்கு மாகாணத்தில் மருத்துவர்கள் பணி பகிஷ்கரிப்பில் குதிப்பு, நோயாளர்கள் அவதி. கிழக்கு மாகாணத்தில் உள்ள வைத்தியசாலைகளில் இன்று முதல் வைத்தியர்களால் பணி பகிஷ்கரிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சரை பதவி நீக்கம் செய்து பக்கச்சார்பற்ற விசாரணையினை முன்னெடுக்குமாறு கோரி தொடர்ச்சியான போராட்டங்கள் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் இன்றைய தினம் கிழக்கு மாகாணத்தில் உள்ள வைத்தியசாலைகளில் பணி பகிஷ்கரிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பளம் இம்மாதம் முதல் நானூறு ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். அதன்படி பெருந்தோட்ட தொழிலாளர்களின் மாதாந்த சம்பளம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் வரையில் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஸ்ரீதரனில் பாரதி அது இதுன்னு சொல்கிறேன்டா, நீங்கள் தானே ஆட்சியில் இருக்கிறீர்கள், அதை நிரூபிங்க பார்ப்போம். பதினொன்று அங்கே இருக்குது இங்கே இருக்குன்றா பாரு இருக்கலாம். அது ஸ்ரீதர் தான் கொடுத்தது என்று நிரூபிக்க உங்களால் முடியுமா? ஏன் அப்படி என்ன ஒரு வருஷமாக செய்யலை? சும்மா எழுந்த மானத்தில் ஸ்ரீதரனை அடிக்கலாம், தமிழரசு கட்சியை மலினப்படுத்தலாம், மக்களை அந்நியப்படுத்தலாம் என்று நினைக்கக்கூடாது. அது தவறான. அதே நேரம் சுமந்திரனை பொறுத்தவரையில் நீங்கள் ஆட்சிக்கு வர முன்னமே கந்துநெத்தி போன்றவர்கள் வழக்கு அவர் தான் பேசினவர், அவர் உங்களுக்காக பேசினவர், ஜேவிக்கு ஜேவிபிக்கா ஜேவிபிக்கா வழக்கு பேசின ஒரு ஆள். இப்போ நீங்களே வேறு யாரையான் பிடிச்சி நடவடிக்கை எடுத்தால் சட்டத்தரணி என்ற முறையில் அவரோட ஆற்றல் சுத்தமாத்தன்னு சொல்ல இயலாது. கோர்ட்டில் சுத்தமாத்தும் செய்கிறது தான் இது. யாருக்கு? சுமந்திரனுக்கு மட்டும்தான் சொந்தமே. ஊரில் உள்ள லோயர்ஸ் எல்லாரும் சுத்தமாத்தி செய்து தான் வழக்கு வெல்லுவினம், அது இயற்கை. அப்போ சுவா சுமந்திரனை சுத்தமாத்தி சுத்தமாத்தன்னு சொல்ல இயலாது, அவன் ஆற்றல் உள்ளவன். அப்போ அவன் ஆற்றல் படி சில செய்கிறார். உங்களுக்கும் வழக்கு பேசுவார், எனக்கும் வழக்கு பேசுவார், எல்லாருக்கும் பேசுவார். எந்த வழக்கும் கவர்னருக்கு எதிராக அவர் தான் பேசுவார், இப்போ பேசுகிறார். அப்போ அவரை என்ன சுத்தமாத்தன்னு நீங்கள் சொல்கிறது? கொச்சப்படுத்தாதீங்க. எங்களோட பாராளுமன்ற எங்களோட கட்சியில் ஒரு சிரேஷ்ட தலைவர்கள் சுமந்திரனும் ஸ்ரீதரனும் எங்களுடைய கட்சியினுடைய மிக முக்கிய சிரேஷ்ட தலைவர்கள். அவர்களை கொச்சப்படுத்தி மக்களிடமிருந்து அந்நியப்படுத்தலாம் என்று நீங்கள் கனவு கண்டால் அது தப்பாக முடியும். அது கடைசி வரையும் நடக்காது. எனக்கு தெரியும் அவர்கள் எவ்வாறு கையாளுறான்னு. எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல உறவோடு ரெண்டு பேரும் இருக்கிறார்கள். அவர்களுக்குள்ள கருத்துப்பாடு ஜனநாயகத்தில் இருக்கும் தானே, இருக்கட்டுமே. உங்களுக்கு என்ன விலகம் வந்தது? உங்களுக்கு என்ன குத்திமுறையல்? ஒன்றும் இல்லை. தயவு செய்து அந்த வச்சு கட்சியை உடைச்சி போடலாம், பலகீனப்படுத்தி போடலாம் என்று கனா கண்டால் தயவு செய்து அந்த கனவை மறந்துடுங்க. எங்கட கட்சிக்காரர் நிதானமாக நேர்மையாக இருக்கிறார்கள், இருவரும் இருக்கிறார்கள். இருவரும் இருவரை பொறுத்தவரையில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.